ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவ சபை சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயில உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் முழுவதும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஏழு.
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை பதினைந்தாவது சுற்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அவர் எப்படிப்பட்டவராம்? நம்மை அணுகி நம்மை தேற்றுகிறவர், நம்மை தைரியப்படுத்துகிறவர். அங்கே எரேமியா சொல்லுகிறார், நான் உம்மை கூப்பிட்ட நாளிலே நீர் என்னை அணுகி பயப்படாதே என்று. பாருங்க, அப்போ ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிடும் பொழுது அவர் நம்மை அணுகி நம்மிடத்திலே வந்து நம்மை பயப்படாதே, தைரியமாறு, நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் உன்னை உடுத்துவிப்பேன், உன்னை போஷிப்பேன், உன்னை நடத்துவேன் என்று சொல்லி தைரியப்படுத்துகிறவர். சில பேர்லாம் பார்த்து நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா சில பேருக்கு காதே கேட்காது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு உதவியை தேடுகிறோம் என்பது அவர்களுக்கு தெரிந்தால் நம்முடைய கூப்பிடுதலை அலட்சியம் பண்ணுகிற ஒரு உலகத்தின் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களை அலட்சியப்படுத்திடுவார். வசதி உள்ளவங்க கூப்பிட்டா லேசாக கூப்பிட்டாலே கேட்கும். அதான் நீதிமொழிகளில் சாலமோன் எழுதும்போது சொன்னான், தரித்திர தன் சொந்த சிநேகித தன் சொந்த சகோதரனாலும் இகழப்படுகிறான் அப்படி வாசி பாருங்க. த ஒன்றும் இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் தைரியப்படுத்தவோ பலப்படுத்தவோ மனிதர்களுடைய கூட்டம் மிக குறைவு. இந்த அனுதின கண்மலை தெரிவிச்சுக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கை கூட அப்படி இருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து எனக்கு யார் உதவி செய்வார், என் பக்கத்தில் யார் வருவார் அப்படின்னு நினச்சா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய ஆண்டவராக இயேசுவை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா அவர் நம்மை அணுகி நம்மை தைரியப்படுத்துகிற தேவன். அவர் சிறுமைப்பட்டவுடைய சிறுமையை அவர் என்ன செய்ய மாட்டார், உபத்திரப்பட உபத்திரவத்தை அவர் அலட்சியமாக எண்ணாதவர், அற்பமாக எண்ணாதவர் என்று சொல்லி வேத புஸ்தகத்தில் நாம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். அதனால் அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சிக்கு ஆகாரம் கொடுக்கிறவர். அப்போ அவர் ஒரு காகம் கூப்பிட்டால் கூட, ஒரு காகத்துடைய குஞ்சு கூப்பிட்டால் கூட வந்து அதற்கு போஜனம் கொடுத்து அதை காப்பாற்றுகிற ஒரு தேவனாகிய கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய இருதயம் கவலைப்பட வேண்டாம். என்னை யார் அணுகி, என் பக்கத்தில் யார் வருவார், யார் என்னை தைரியப்படுத்துவார். எரேமியா எந்த சமயத்தில் புலம்புகிறான் அப்படின்னா, எல்லாவற்றையும் இழந்து தேவ தண்டனை கிடைத்த ஒரு நேரம். அந்த புலம்பல் புஸ்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மோசமான நிலைமையிலே சிறுமைப்படுத்தப்பட்ட போது ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டான். அப்போ அவர் அவனை அணுகி, தைரியமாக இருப்பா, பயப்படாத, நான் உன்னை என்ன செய்வேன், நடத்துவேன், ஜனத்தை நான் கைவிட மாட்டேன் என்று அவனை தைரியப்படுத்த. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சீசர்களை ஆண்டவர் அக்கறை போக சொன்னார். மத்தேயு பதினான்குல வாசிக்கிறோம். ஆனால் அவர்கள் நடுக்கடலில் சென்ற போது பார்த்தீங்க அப்படின்னா காற்றும் கடலும் கொந்தளிக்க ஆரம்பித்தது. காற்று பயங்கரமாய் வீசுகிறது. என்ன செய்வதென்றே தெரியாமல் அவர்கள் தண்டு ஒலிக்கிறார்கள், முடியலை. ஆனால் இயேசு தம்முடைய ஆவில உணர்ந்த போது அவர் என்ன செய்தார்? கடலின் மீது நடந்து அவர்களை அணுகி அவர்களுக்கு அற்புதம் செய்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் படுகிற கஷ்டங்களை தேவன் அறிந்திருக்கிறார். அவர் உடனடியாக நம்மை அணுகி நமக்கு உதவி செய்கிற தேவன், நமக்கு அதிசயங்களை செய்கிற தேவன். என்னால் முடியலை, என்னால் ஊழியம் செய்ய முடியலை, வியாபாரம் செய்ய முடியலை, என்னால் எந்த ஒரு நிலைமையிலும் தப்பிக்க முடியலை நீங்கள் நினைக்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் நீங்கள் இருந்தால் கூட இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கூட அருமையான தேவனுடைய பிள்ளை, உன்னை தேடி இயேசு வந்து உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்து பயப்படாதே என்று தைரியப்படுத்தி நிச்சயம் நடத்துவார். நாம் நல்ல பிதாவே, நீர் எங்களை அணுகி எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை நீர் அறிந்திருக்கிறார். அவர்கள் அவர்கள் அருகில் சென்று அவர்களுக்கு உதவி செய்து நீர் அற்புதத்தை செய்ய போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா. God bless you. நாளை காலை அனுதின கன்மலைத்தேன் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.